இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய ரொம்ப பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து எல்லாருமே கொஞ்சம் ஆர்வமாக தான் இருக்காங்க. அதாவது இன்ஸ்டாகிராமில் வந்து நிறையா பேர் வந்து வீடியோ போடுறோம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா 3 லட்சம் 4 லட்சம் ஃபாலோவர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அவங்களாம் வந்து மாதத்துக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க? இப்போ நான் புதுசாக இப்போ தான் வந்து இன்ஸ்டாகிராம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து ஓப்பன் பண்ணி நான் வந்து எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிற மாதிரி டவுட்டெல்லாம் வந்து நிறையா பேருக்கு இருக்கும். இன்ஸ்டாகிராமில் வந்து ஏகப்பட்ட பேர் வீடியோ போடுறாங்க. சில பேர் கிளாமராக ஆடுறாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா டான்ஸ்லாம் பட்டையை கிளப்புறாங்க. சில பேர் மோட்டிவேஷனுங்கிற பேரில் வந்து வீடியோலாம் போட்டுக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே சந்தேகம் இருக்கும். அப்புறம் நீங்கள் இதை எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி என்னையும் சில பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேன், எனக்கு மாதம் என்ன வருது, இல்லை மற்றவங்களாம் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோ தான் நான் சொல்ல போகிறேன். இன்ஸ்டாகிராமில் யார் யார் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் இப்போ நான் சம்பாதிச்சது வந்து பார்த்திங்கன்னா 10 பைசாவுக்கு வந்து பிரயோஜனம் கிடையாது. ஒரு 10 பைசா கூட நான் இன்ஸ்டாகிராமில் இருந்து நான் சம்பாதிக்க கிடையாது. அதே போல் தான் இன்ஸ்டாகிராமில் யார் வீடியோ போட்டாலும் சரி, யாராக இருந்தாலும் இன்ஸ்டாகிராம் கம்பெனிகிட்ட இருந்து யாரும் வந்து இது வரைக்கும் ஒரு ரூபா கூட வந்து வாங்கியிருக்க முடியாது. ஏன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து வீடியோ போடுறதுனால எந்த ஒரு வருமானமும் வராது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து ஒரு 3 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கோம், 4 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வீடியோலாம் போடுவாங்க. அவங்க வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தீபாவளி வந்துருச்சு, இங்கே பட்டாசு வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 60% வந்து ஆஃபர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து வீடியோஸ்லாம் போடுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜவுளி கடையில் வந்து சாரியை பாருங்கள், சாரி கலெக்ஷன் பயங்கரமாக இருக்கும், 3 சாரி வாங்கினீங்கன்னா ஒரு சாரி வந்து ஃப்ரீ அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சில ஆடு போடுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலுக்கு வந்து போய் ஆட் பண்ணுவாங்க. இந்த ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து அருமையாக இருக்கும், பார்த்திங்கன்னா குவாலிட்டி வந்து பெஸ்ட்டாக இருக்கும், அதே போல் குவான்டிட்டியும் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆட் போடுவாங்க. அது பார்த்துருப்பீங்க. அதே போல் ஒரு சில பேருடைய வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ரம்மி டவுன்லோட் பண்ணி ரம்மி விளையாண்டு வந்து பார்த்திங்கன்னா நாசமாக போயிட்டோம், நீங்களும் வந்து ரம்மி டவுன்லோட் பண்ணி நீங்களும் வந்து நாசமாக போங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து ரம்மிக்கு வந்து ஆட் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நான் வந்து பார்ட் டைம் ஜாப்பில் வந்து பார்த்திங்கன்னா மாதம் 30,000 சம்பாதிக்கிறேன், உங்களாலையும் சம்பாதிக்க முடியும், அதுக்கு வந்து எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது, ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டு, வீட்டில் இருந்தபடியே நீங்களும் வந்து சம்பாதிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஒரு மொபைல் ஃபோன் இருக்கணும், அதுக்கு நெட்டு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி பல குடியை கெடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சில ஆட்லாம் பண்ணுவாங்க. அதுகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யார் யார் அந்த அது ஓனர் யாரோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ஒரு கமிஷன் காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவங்ககிட்ட ஒரு கமிஷனை வாங்கிட்டு தான் உங்கள்கிட்ட வந்து அவங்க ஆடியன்ஸ், இப்போ நான் ஒருத்தனுடைய வீடியோவை பார்த்து கண்டினியூஸாக பார்த்துக்கிறேங்க அப்படின்னா ஸோ அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து நான் நம்புவேன். ஸோ வந்து நான் வந்து அவங்க சொல்கிற விஷயத்தை வந்து நான் ஜாயின் பண்ணுவேன். அதுக்காக வந்து ஒரு அமௌண்ட் ஏதோ ஒரு கம்பெனிக்காரன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அது அவங்க சொல்லக்கூடிய விஷயம் அதில் உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறாம ஒரு சில ஆட்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க, 4 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கவங்களாம் ரொம்ப லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேரீ பிஸ்னஸில் இறங்கிட்டாங்க. ஸோ அது வந்து வரவேற்கத்தக்கது, அவங்கள வந்து யாரும் குத்தம் சொல்ல முடியாது. ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நமக்கு ஒரு இன்கம் வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம சொல்லக்கூடிய நம்ம ஒரு ஆடு பண்ணுறோம், அந்த ஆடு மூலியமாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறாம வெறும் பணத்துக்காக மட்டும் அவங்கக்கிட்ட இருக்க ஆடியன்ஸை வந்து கவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து தப்பான விஷயம். இன்ஸ்டாகிராம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் தரப்புலேருந்து யாருக்கும் எந்த அமௌண்ட் வந்து கொடுக்கறது கிடையாது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஆட்ஸ் எல்லாம் அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் போய் நீங்கள் ஒரு ஓன் கிரியேட்டராக இருக்கீங்க, நீங்கள் வந்து ஓனாக வந்து சில கண்டென்ட் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு சில வாட்ச் அவர் வருது, சில அவங்க ஒரு ஃபாலோவர்ஸ் வச்சுருப்பாங்க, வாட்ச் அவர் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் ரீச் பண்ணீங்க, அவங்க பாலிசிக்குள்ளே நீங்கள் கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னா யூடியூப் தரப்புலேருந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் கிடைக்கும், மந்த்லி மந்த்லி ஒரு பேமெண்ட் கிடைக்கும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி காப்பி ரைட்ஸ் இல்லாமல் காப்பி ஸ்ட்ரைக்ஸ் இல்லாமல் நீங்கள் கரெக்டாக ஃபர்தராக ரன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா வந்து அதில் அமௌண்ட் கிடைக்கும் யூடியூப் பொறுத்த வரைக்கும். மற்றபடி இன்ஸ்டாகிராமில் இருந்து சல்லி பைசாவுக்கு வந்து பிரயோஜனம் கிடையாது.